இன்னரும் தம்பி தங்கையிலே உங்களிடத்தில் கேட்கிறேன். பறையருக்கு கட்சி இருக்குது, நாடாருக்கு கட்சி இருக்குது, கோனாருக்கு கட்சி இருக்குது, உடையாருக்கு கட்சி இருக்குது, தேவருக்கு கட்சி இருக்குது, தேவேந்திரருக்கு கட்சி இருக்குது, கவுண்டருக்கு கட்சி இருக்குது, வன்னியருக்கு கட்சி இருக்குது, முதலியாருக்கு கட்சி இருக்குது, பிள்ளைக்கு கட்சி இருக்குது. கட்சி இல்லாத சாதி இல்ல, சாதி இல்ல கட்சி, எல்லா கட்சிக்கும் இருக்குது, மதத்துக்கு இருக்குது. ஆனால் நீ பிறந்த பெருமை மிக்க தமிழன் என்கிற இனத்திற்கு ஒரு கட்சி இருக்கா? ஒரு அரசியல் இருக்கா? ஒரு ஆள் இருக்கானா? இருக்கானா சொல், இருக்கானா? நம்முடைய மூதாதைகள் அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன், MC ராஜா என்கிற மாசி ராஜா என்ற முன்னோர்களை போற்றுவதற்கு இந்த கட்சியில், இந்த நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சியில் ஏதாவது செய்யுமா? வீர பெரும்பாட்டன்கள் தீரன் சின்னமலைக்கு எல்லா சாதியும் போய் மாலை போடுமா? எவனாவது மனச்சான்றுள்ள தமிழன் சொல்றான். டேய், ஒரு தமிழன் சொல்றான், சொல்றா. வெள்ளைக்காரனை வாளும் வேலும் வைத்து விரட்டடித்த மறவன் பூலித்தேவனுக்கு எல்லா சாதிக்காரனும் போடுவானாடா? போடுவானா? போட்டிருக்கானா? தமிழ் பேரினத்தின் பெருமை மிக பெண்ணின் குறியீடுறா. மாதர் குலம் போற்றி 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 வணங்க வேண்டிய பெருமாட்டிடா நம்முடைய வீர பெருமாட்டி வேலு நாச்சியார் அவர்கள். ஆண் மன்னர்கள் எல்லாம் தோற்றாண்டா நம் இனத்தின் வரலாற்றிலே. பூலித்தேவன், மருதுபாண்டி, அழகு முத்துக்கோன், தீரன் சின்னமலை, நம் பாட்டனெல்லாம் போரிட்டு மாண்டார்கள். ஆனால் களத்திலே போரிட்டு வென்ற ஒரே மரத்தி நம் பாட்டி வேலுநாச்சியார் மட்டும்தான். இந்திய போராட்ட வரலாற்றிலே இந்த பெருநிலத்திலே துணை கண்டத்திலே ஒரே ஒரு பெண்மகள் தான்டா. எல்லாரும் தோற்றாண்டா. அவளுக்கு எல்லாரும் மாலை போட்டு பாத்திருக்கியாடா? அவளுக்கு சிவகங்கை அரண்மனை கிட்ட மரப்பாச்சி திண்டி பொம்மை இருக்கு, அதை வேற எங்கேயாவது சிலை பாத்திருக்கியா? பாத்திருக்கியா? பூலித்தேவனுக்கு நெற்கட்டும் சேவலை விட வேற எங்கேயா பாத்திருக்கியாடா நீ? பாத்திருக்கியா? வேற யாருக்கு சொல்லு? பெருந்தலைவர் காமராஜர் தாத்தனுக்கு எல்லாரும் மாலை போடுவானடா? தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க நாட்டின் விடுதலைக்கு 9 ஆண்டுகள் சிறையில் இருந்த நம் தாத்தனுங்களுக்கு போடுவானடா? செக்கை இழுத்த மரம்னு ஒருத்தர் நம்ம பாட்டன் பணக்காரன்டா, பிறப்பால் பணக்காரன், சொத்தம் மட்டும் வித்து நாட்டு விடுதலைக்கு செலவு பண்ண நம்முடைய பாட்டன் வாவு சிதம்பரனாருக்கு எல்லா சாதிக்காரன் மாலை போட்டு வணங்கி பாத்திருக்காடா? பாத்திருக்கியா? பாத்திருக்கியா? நீ பாத்திருக்கியா? போவியா? ஆனால் அம்பேத்கர் வச்சுக்க அறிவாசன், எல்லாரும் மாலை போட்டு வணங்கி பார்த்திருக்கியா? நம்முடைய பாட்டனார் தாத்தாக்கள் எல்லாரும் மாலை போட்டு வணங்கி பார்த்திருக்கியா? பாத்திருக்கியா நீ? பெரும்பிடுகு முத்தரையன் நமக்கு ஒரு பாட்டன் இருக்காடா, சுவரன் மாறன் நம்முடைய பாட்டன். எல்லாரும் மாலை போட்டு வணங்கி பார்த்திருக்கியாடா? இல்லடா. அதான்டா இங்க இருக்கிற அரசியல். பெரும்பிடுகா முத்தரையில 2 பேரை போய் மாலை போட விடுவான்டா. தீரன் சின்னமலையா கவுண்டர்ல 2 பேர் போடு. முத்துராமலிங்க தேவரா இங்க அந்த மருது பாண்டியா அது கண்டுக்கிறது இல்ல. வேலுநாச்சியாரா சுத்தமா இல்ல. காமராஜரா நாடார்ல 4 பேர் போவான்டா, அதுவும் போனா போவான் இல்ல. இது யாருடைய வேலை? திராவிடன். ஆனால் போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய நம் இன முன்னோர்கள் எல்லாரையும் மாலையிட்டு வணங்குகிற ஒரே மகன் நான் ஒருத்தன் தான்டா இந்த நாட்டுல இருக்கு.